Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்ன கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா நான் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரமாவது ஆகுது, இல்லை 2 மணி நேரம் ஆகுது, நான் வந்து சீக்கிரமாக தைக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையுமே வந்து சீக்கிரமாக பிளவுஸ் தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே பிளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இந்த வாரம் வந்து கொஞ்சம் வீடியோ போட முடியல, இனிமேல் வந்து கரெக்டாக வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து என்ன சொல்றது என்ன அப்படின்னா, ஒருத்தங்க வந்து எனக்கு பிளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு 2 மணி நேரம் ஆகுதுக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரீசனா இருக்கும் அப்படிங்கிறது நான் யோசிக்கிறதுல சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்ம கட் பண்றது எப்படி கட் பண்றோம் அப்படிங்கிறத பாருங்க. ஒரு சிலர் வந்து இன்னுமே வந்து காலையில தான் கட் பண்ணி தைக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா காலையில வந்து கட் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா கடகடன்னு தைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க காலையில தான் உட்காந்து கட் பண்ண போறீங்க அப்படின்னா மெதுவா உட்காந்து கட் பண்ணிட்டு மெதுவா தைக்கிறதுக்கு லேட்டாக தான் செய்யும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்க கட் பண்றீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே கட் பண்ணி வைக்கணும். அதாவது நம்ம வந்து பட்டிக்கு ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா அதை ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா கிராஸ் பீஸ் கட் பண்ணி வைக்கணும்னா அதையும் கட் பண்ணி வைக்கணும். எல்லாமே ப்ராப்பராக கட்டிங் அப்படின்னா கட்டிங்ல எல்லாமே முடிஞ்சிடணும். டேபிளில் வச்சு கட் பண்ற பழக்கம் இருக்கவே கூடாது. நீங்க கட் பண்றீங்க அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணி முடிக்கும் போதே கைக்கு தேவையான துணி, அதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே ப்ராப்பராக கட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இல்லைக்கா நான் இப்போ தான் ஸ்டார்டிங் தைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட 1 ஹவரில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டு வேலையும் தைக்கிறதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 3 மணி நேரம் ஆக தான் செய்யும். ஒன்று தச்சிட்டு இருக்கும்போது வீட்டு வேலையை பார்க்கக்கூடாது, இல்லை வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்து தைக்கணும். இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் தைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியும். நம்ம மிஷினில் உட்காந்து அந்த ப்ளவுஸ் முடிக்கிற வரைக்கும் என்ன டைம் ஆகுதோ அதுதான் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகுறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து பெடல் வச்சு தைக்கிறீங்க, ஒரு சிலர் வந்து மோட்டர் மிஷின் ஃபிட் பண்ணி தைக்கிறீங்க. நீங்கள் வந்து பெடல் மிஷினில் தைச்சாலுமே கிட்டத்தட்ட 40 நிமிஷத்தில் உங்களால் ப்ளவுஸ் தைக்க முடியும், முடியாதுன்னு கிடையாது. அதே மாதிரி பவர் மிஷின் அப்படின்னா கூட ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களால் முடிக்கவும் முடியும். அதுக்காக எல்லாருமே வந்து பவர் மிஷின் வாங்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு என்ன வந்து முடியுமோ அதை வந்து அந்த மிஷின் வச்சு தைங்க. இன்னொன்று, இந்த பெடல் மிஷினில் நம்மளால் வந்து லேட்டாக தான் தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நான் ரொம்ப வருஷமாக வந்து பெடல் மிஷினில் தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ கடந்த ஒரு 6 வருஷமாக தான் நான் இந்த மிஷின் வச்சுருக்கேன். அப்போவுமே வந்து நான் 40 நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சு முடிச்சிருவேன். அது நம்ம கையில தான் இருக்குது. மிஷினில் உட்காரும் போதும் சரி, ஒரு ப்ளவுஸை எடுக்கும் போதும் சரி, இந்த ப்ளவுஸை நான் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு ஒரு அலாரம் செட் பண்ணிட்டு நீங்கள் உட்காந்து தைங்க. நேற்றுக்கு வந்து நான் 1 ஹவர் தைச்சேன்க்கா, இன்னைக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே தைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களோட டைமை நீங்கள் தான் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். எந்த இடத்துல வந்து உங்களுக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தடுத்து கட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா எடுத்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே கையை வந்து ரெடி பண்ணி வைங்க. அதுக்கடுத்து பட்டி ரெடி பண்ணுங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டை ரெடி பண்ணிட்டு பட்டியும் இதையும் ரெடி பண்ணுங்க. இப்படி வந்து ஒன்று ஒன்றா ப்ராப்பராக, அதாவது ஒரு டைமிங்ல வந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணிட்டு பேக் ரெடி பண்ணிட்டு அப்புறம் கை ரெடி பண்ணீங்க. இன்னொரு நாள் தைக்கும் போது கையை ரெடி பண்ணிட்டு பேக்கை ரெடி பண்ணிட்டு அப்புறம் ஃப்ரண்ட்டை தைக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மெத்தட்ல தைக்காதீங்க, ஒரே டைப்ல தைச்சு பழகுங்க.
அப்போ தான் வந்து நமக்கு ஸ்பீடு கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நெக்கை வந்து கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா லைனிங்லேயும் கட் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி மெயின் ஃபேப்ரிக்கையும் கட் பண்ணியிருக்கணும். லைனிங் மட்டும் நான் கட் பண்ணிடுவேங்க, அதுக்கப்புறம் அடிச்சுட்டு நான் திரும்ப வந்து கட் பண்ணுவேன்னா அது 2 வேலை தான், அதுக்கும் டைம் லேட் ஆக தான் செய்யும். அதனால ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போதே நீங்கள் வந்து லைனிங் தான் உங்களுக்கு கரெக்டான அளவு அப்படின்னா மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணும்போது லைட்டாக விட்டு கட் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து நெக் எல்லாத்தையும் அங்கே போய் கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மிஷின் கிட்ட போயிட்டு பண்ணீங்கனாலும் உங்களுக்கு லேட் ஆக தான் செய்யும். இன்னொன்று, இப்போ எம்மிங் பண்ணுறாங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ணி வைங்க. கிராஸ் பீஸ்க்கான துணியை மட்டும் எடுத்து வச்சுட்டு டேபிள் கிட்ட போய் நீங்கள் வந்து கட் பண்ணீங்கன்னா அதுவும் லேட்டாக தான் செய்யும். ப்ராப்பராக கட்டிங் பண்ணி நீங்கள் மிஷினில் உட்காரும் போது உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுதான் நீங்கள் தைக்கிற டைமு. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டே தைக்கிறது, இன்னொன்று ஃபோன் பார்த்துக்கிட்டே தைக்கிறது. ஃபோன் பார்க்கறது பிரச்சனை கிடையாது, நம்ம தைக்கிற வேலையும் கரெக்டாக நடக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, தைக்க உட்கார்றதுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் 24 மணி நேரம் தைக்கிறது நான் எப்போவுமே சொன்னதே கிடையாது. உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்தாலும் அதில் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட நான் இந்த ப்ளவுஸை இத்தனை மணிக்குள்ள நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் நீங்கள் உட்கார்ந்தா மட்டும்தான் உங்களால் வந்து சீக்கிரமாக தைச்சிட்டு நகர முடியும். நம்ம வந்து இதை எதுக்கு போட்டு தைச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சோம்பேறித்தனமாகவே தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக லேட்டாக தான் செய்யும். எல்லா நாளும் சுறுசுறுப்பாக தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில நாள் நமக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், இல்லை வேற ஏதாவது வீட்டில் ப்ராப்ளம் இருக்கும், அதனால கூட தைக்க முடியாமல் இருக்கும். அந்த நாளை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ ஒரு நாள் வந்து உங்களால் தைக்க முடியாதுக்கா, எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கட் பண்ணுற வேலையை எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போது நமக்கு பிரச்சனையே இருக்காது. நம்ம வந்து கீழே உட்காந்துருந்து இல்லை டேபிள் இருக்குது அப்படின்னா டேபிளில் போட்டு கூட கட் பண்ணி அன்னைக்கு தைக்க முடியாது, எனக்கு வந்து மைண்ட் சரியில்லைக்கா தைக்க முடியல அப்படின்னா கட் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மறுநாள் தைக்கிறதுக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒன்று ஒன்றா கட் பண்ணி தைக்கிற பழக்கம் வந்து கொண்டு வராதிங்க, அது வந்து லேட்டாக தான் செய்யும். மொத்தமாக ஒரு 5 ப்ளவுஸ் கட் பண்ணிட்டு ஒரு 2 நாளுக்கு ஒருக்க வந்து தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தாங்க நான் தைக்கிறேன் அப்படிங்கிறவங்க மொத்தமாக ஒரு 5 ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 2 நாள் உங்களுக்கு கட்டிங் வேலை வந்து இருக்காது. இன்னும் ஒரு சிலர் என்ன கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, அக்கா எனக்கு கட்டிங் யாராவது பண்ணி தந்தாங்கன்னா நான் சீக்கிரமா தைச்சிருவேன்க்கா, எனக்கு கட் பண்ணதுக்காக ரொம்ப சோம்பேறியா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அதனாலதான் ஈவினிங் பொழுது வந்து நீங்க இதை கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா கட் பண்றது ரொம்ப பிடிக்கும், தைக்கிறது தான்க்கா எனக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லுவீங்க. தைக்கிறதுக்கு லேட் ஆகுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஒன்று வந்து ஃபுல்லாக வந்து தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லை வீட்டு வேலையை செஞ்சுட்டு அப்புறமா உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லேட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டைம்ல வந்து யாருமே உங்களை வீட்டில் இருக்கிறவங்க யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த டைம்ல தைங்க. அப்பதான் உங்களுக்கு சுறுசுறுப்பாக தைக்க தோணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, எனக்கு குழந்தைங்க இருக்காங்கக்கா, குழந்தைங்களையும் பார்த்துட்டு தைக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. ஏன்னா பிள்ளைங்க அழுவாங்க, நம்ம அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இந்த மாதிரி வேலைலாம் இருக்கும். நம்ம தைச்சிட்டு இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பார்க்க தான் செய்யணும். அது வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் சீக்கிரம் தைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டைம் நீங்கள் தான் செட் பண்ணிக்கணும். நான் இன்னைக்கு 1 ஹவர் தைக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது முன்னாடி தைக்கணும் அப்படின்னா நம்ம கையில தான் இருக்கு. எப்பவுமே ஒரு வேலையை வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டோட பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து டைம் வந்து சேவ் பண்ண முடியும்.
எதுக்கு போட்டு தச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சு தைச்சோம்னா கண்டிப்பாக வந்து லேட்டாக தான் செய்யும். அதே மாதிரி கமிட்மெண்ட் எப்போவுமே வச்சுக்கோங்க. அப்போனா தான் உங்களால் வந்து டெய்லி தைக்க முடியும். நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா, ஒரு சில நாள் வந்து நல்லா தைக்கிறேன்க்கா, ஒரு சில நாள் வந்து எனக்கு தைக்கவே தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, நமக்கு ஒரு கமிட்மெண்ட்டே இல்லாததான். ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம கமிட்மெண்ட்டாக இந்த மந்த் வந்து நான் இவ்வளோ ரூபாய் செலவுக்கு வேணும் அப்படிங்கிறது மாதிரி கமிட்மெண்ட் இருந்தால் தான் நம்ம அந்த தொழிலை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தைக்கிற காசை நீயே வச்சுக்கோன்னு கூட ஒரு சிலர் வீட்டில் வந்து சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது நமக்கு ஒரு டார்கெட்டே இருக்காது. நம்ம தானே வச்சுக்க சொல்கிறாங்க, எதுக்கு போட்டு தைச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதே இது நீங்கள் வந்து ஒரு வாடகை கொடுக்கறதுல அமௌண்ட் கொடுக்க போறீங்க, இல்லை அரிசி வாங்க போறீங்க, இல்லை சிலிண்டர் வாங்க போறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னா, நான் இந்த மாதம் சொல்லியிருக்கேன் இது நான் வாங்கிருவேன்னு, அதனால நான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தோட தைப்பீங்க. உங்கள் கையில தான் இருக்குது. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அதுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. அந்த தொழிலை வந்து நான் அடுத்த அளவு கொண்டு போகணும், இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா அது நம்ம கையில மட்டும்தான் இருக்குது. ஒரு தொழில் செய்யும் போது எப்பவுமே நமக்கு சோம்பேறித்தனம் வரவே கூடாது. வீட்டில் என்ன ப்ராப்ளம் நடந்திருந்தாலும் நம்ம வேலையில அது எதுவுமே பாதிக்காத அளவுக்கு நம்ம தான் பார்த்துக்கணும். எல்லா வீட்லேயுமே ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருக்கும். எந்த ப்ராப்ளத்தையுமே வந்து நம்ம தொழில்கிட்ட காமிக்க முடியாது. ஒருத்தவங்க வந்து நம்ம கையில ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஃபெஸ்டிவலுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் கொடுப்பாங்க. நம்ம அந்த டைம்ல தைக்கல, எனக்கு வீட்டில் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிட்டேருந்து அந்த கஸ்டமர் போயிடுவாங்க, நம்மளை சத்தம் போட தான் செய்வாங்க. நம்ம ஒரு தொழிலுக்கு வந்து ஒருத்தங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நாளில் எப்படியா இருந்தாலும் அந்த ப்ளவுஸை நம்ம பண்ணி தான் கொடுத்தாகணும், வேற வழி கிடையாது. இந்த விஷயம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் கஸ்டமர் வந்து அதிகமாக வர்றதுக்கும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கும் உங்களால் முடியும். ஒரு தொழிலில் நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளால் வருமானமும் சம்பாதிக்க முடியும். அது நீங்கள் தான் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம நேரம் வந்து ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்கிற பெரிய விஷயம். ஏன்னா வந்து நான் இன்னைக்கு தைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்கிப் பண்ணேன் அப்படின்னா நாளைக்கு கொடுக்க வேண்டிய ப்ளவுஸு நாளாக கழிச்சு மாறும். இப்படி வந்து நம்ம டைம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையும் நம்ம பதில் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கிடைக்கிற டைம் எப்போ கிடைக்குதோ அந்த டைம்ல தைச்சிக்கணும். ஒருவேளை ஒரு சிலருக்கு வந்து இல்லைக்கா எனக்கு பகல் பொழுது ஃபுல்லாக வீட்டில் வேலை இருக்கும், எனக்கு வந்து என் மாமியார் மாமனார் எல்லாரும் என் கூட தான் இருக்காங்க, அதனால வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போவுமே வந்து நைட்டு தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நைட்டு வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு ஒரு 1 hour மட்டும் உட்காந்து தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து கஷ்டம் தான். எதுக்கு வந்து நான் வந்து நம்ம உழைக்கணும், நம்ம கையில் காசு வேணும் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கும் நான் இன்னொருத்தவங்களை வந்து டிபெண்ட் பண்ணி இருந்தேன் அப்படின்னா நம்ம மேலே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது. நமக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நம்மளால பண்ண முடியாமலாம் ஒன்றும் இல்லை. நமக்கு நல்ல கைத்தொழில் இருக்கு, நம்மளால இதில் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரணும். இன்னொரு சில வீட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதுக்கு போட்டு நீ கஷ்டப்படுற, வீட்லயே நீ இவ்வளோ வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்து தைக்காம இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கைத்தொழில் வந்து தெரிஞ்சிருக்கு, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளை வந்து சில பேர் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து எதுக்கு நீ கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நம்ம கையில காசு இருக்கு அப்படின்னா தான் நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும், இல்லை நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு எதுவும் செய்யணும் அப்படின்னா கூட நம்மளால பண்ண முடியும். இல்லைன்னா இன்னொருத்தங்களை கேட்டு தான் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க உங்க காலில் சம்பாதிக்கிறது கத்துக்கோங்க.
எல்லா நேரமும் நமக்கு ஒரே மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. எது எப்படி நடந்திருந்தாலும் நம்மளால வந்து இந்த வாழ்க்கையை வந்து சமாளித்து கொண்டு போக முடியும், நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண முடியும்னு உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும். உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்மளும் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பம் வந்து அடுத்த லெவலுக்கு போகும். இப்படியே இருந்து வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறத விட நம்ம இதை விட அடுத்த ஸ்டெப் போனால் மட்டும்தான் நம்ம குழந்தைங்களுக்கும் சரி நம்ம வீட்டுக்கும் சரி ஏதாவது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். டெய்லி வந்து இதை யோசிங்க, கண்டிப்பாக உங்களால் வந்து தைக்காமல் இருக்கவே முடியாது. நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு நோட் எடுத்து எழுதிக்கோங்க, நான் இன்னைக்கு இந்த வேலை நான் பார்க்கணும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எத்தனை மணியாக இருந்தாலும் நான் இதை முடிச்சுட்டு தான் தூங்குவேன் அப்படிங்கிற ஒரு வைராகியம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் டெய்லி வந்து மினிமம் வந்து ஒரு 400 ரூபாயா சம்பாதிக்க முடியும். ஒரு 2 ப்ளவுஸ் தைச்சா கூட உங்களால் 400 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கிடைச்ச தொழிலை வந்து பயன்படுத்துங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த தொழில் கற்றுக்க முடியலையேன்னு கற்றுக்க முடியலக்கா, எனக்கு இப்படி ஒரு தொழில் தெரிஞ்சிருந்தா நானும் வந்து நிறைய சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நான் பார்க்குறேன். அப்படிங்கும்போது நமக்கு நல்ல தொழில் தெரிஞ்சிருக்கு, நம்ம வீட்டில் மிஷின் இருக்குது, நம்மளால தைக்க முடியும், நமக்கு ஆர்டர் வருது அப்படின்னா நம்ம தான் அதை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். இன்னொன்று, காசே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து காசு தேவைப்பட தான் செய்யுது. ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளோட அமௌண்ட்டும் கண்டிப்பாக வந்து உதவியாக தான் இருக்கும். அதனால சின்ன சின்ன தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம சம்பாதிச்சா, அதாவது ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா டெய்லி ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் சம்பாதிச்சா கூட போதும். நமக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வாங்குறதுக்கு நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ தான் பிகினராக இருக்கேன், நான் இப்போ தான்க்கா தச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க எவ்வளோ ரூபாய் வந்து டெய்லி சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானுமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மாதம் வந்து 1000 ரூபாய் 1500 ரூபாய் தான் சம்பாதிச்சிருக்கேன். இப்போ வந்து வருமானம் அதிகமாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நிறைய கஸ்டமர் வந்ததுக்கு அப்புறம் தான். இதை வந்து உங்களுக்குமே வந்து கஸ்டமர் நிறைய வரணும் அப்படின்னா கண்டிப்பாக டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக உங்களால் வந்து நிறைய சம்பாதிக்கவும் முடியும். அதே மாதிரி நிறைய ஆர்டர் வரும். நான் எனக்கு வரலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்ம உழைப்பை கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம மேலே வருவோம். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி.